எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
அனைவருக்கும் வணக்கம். சமீபமாக பார்த்தீங்க அப்படின்னா பரவலாக பேசப்படுறது என்ன அப்படின்னா, இந்த விவாதங்கள் எல்லாம் கூட சன் நியூஸ்ல எல்லாம் கூட விவாதம் நடந்தது. மோடி அவர்கள் தென்னிந்தியா வட இந்தியா அப்படிங்கிற ஒரு பேச்சை பேசுகிறாரு. அதுக்கப்புறம் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு விவாதமே நடந்துகிட்ருக்கு. சரி, இது என்ன உண்மை அப்படிங்கிறத பார்க்கணும். மோடி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் வந்துட்டு முஸ்லீம்களுக்கு நிறையா நலத்திட்டங்கள் தான் பண்ணியிருக்காரு. கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா ஸ்காலர்ஷிப் அதிகமாக, அதாவது இந்த கோச்சிங்க்கு இஸ்லாமியர்களுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிறைய ஸ்காலர்ஷிப் இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்காக உயர்கல்வியில் எல்லாம் பார்த்திங்கன்னா முஸ்லீம்களுக்கு நிறைய விஷயங்கள் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒருபோதும் மதம் சார்ந்து செயல்பட்டது கிடையவே கிடையாது. செயல்படுறது காங்கிரஸ் தான் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப உதாரணத்தோட ஆதாரத்தோட சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். இது வந்துட்டு ஒரு பழைய விஷயந்தான், இருந்தாலும் இப்போது நம்ம சரியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் அது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் காந்தியுடைய பேரன் கிருஷ்ணா குல்கர்னி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு லெட்டர் எழுதுகிறாரு. என்ன அப்படின்னா, பாஜக தான் வந்துட்டு உங்கள் தாத்தாவை கொன்னது, அதாவது ஆர்எஸ்எஸ் சார்ந்த நபர் தான் உங்கள் தாத்தாவை கொன்னது. பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் நீங்கள் காங்கிரஸோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு அந்த லெட்டரில். அதற்கு அவர் காந்தியுடைய கொள்ளு பேரன் கிருஷ்ணா குல்கர்னி அவங்க வந்துட்டு என்ன ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா, என்னோட தாத்தா காந்தி ஸ்ரீ நாதுராம் கோட்சேவால் படுகொலை செய்யப்பட்டார். பல விசாரணைகள் மற்றும் கமிஷன்கள் இந்த விஷயத்தை ஆய்வு செய்தன. காந்திஜியின் படுகொலை வழக்கில் ஆர்எஸ்எஸ்ஐ யாரும் தொடர்பு படுத்தவில்லை அல்லது ஆர்எஸ்எஸ் பொறுப்பேற்கவில்லை. உங்கள் மக்களுக்கு எனது பணிவான ஆலோசனை, காந்தியின் பெயரையும் இந்த பிரச்சனையையும் தாங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். காந்தியை கொன்றது ஆர்எஸ்எஸ் என்று சொல்லிக்கொள்ளும் நீங்கள் உங்கள் பாட்டி இந்திரா காந்தியை கொன்றது சீக்கியர்கள் என்று சொல்ல முடியுமா? ஏனெனில் அனைத்து சீக்கியர்களும் இதில் ஈடுபடவில்லை. நீங்கள் காந்தி குடும்பத்தை சேர்ந்தவர் அல்ல. இந்தியாவில் காந்தியின் பெயரை சொல்லிக்கொண்டு இந்த நாட்டின் கண்களில் மண்ணை வாரி இறைக்கும் வேலையை உங்கள் குடும்பமும் நீங்களும் நீண்ட காலமாக செய்து 7-8 சதாப்தங்களாக நாட்டை முட்டாளாக்கிவிட்டீர்கள். உங்கள் குடும்பம் எனது தாத்தாவின் குடும்ப பெயரை சந்தர்ப்பவாத கொள்கையின் கீழ் தவறாக பயன்படுத்தியது. இப்போது உங்கள் உண்மை நிலையை நாட்டுக்கு தெரிவிக்கும் போது காந்தியின் பெயரை பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். காந்தி உங்கள் தாத்தா அல்ல.
ஃபெரோஸ் கான் தான் உங்கள் தாத்தா. அவர் நவாப் கான் என்பவரின் மகன். உங்கள் பாட்டி இந்திராவும் ஒரு முஸ்லீம் தான். ஏனெனில் அவர் ஃபெரோஸ் கானை திருமணம் செய்து கொள்ள இஸ்லாம் மதத்திற்கு மாறினார். நீங்கள் முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவர்களின் கலவை. உங்களில் இந்துவும் இல்லை, காந்தியும் இல்லை. நீங்கள் இந்துவாக இருப்பதற்கு சற்றும் அருகதை இல்லை. மாறாக நீங்கள் முஸ்லீம் கத்தோலிக்க டிஎன்ஏவின் கலவை மட்டுமே. இதை நான் பகிரங்கப்படுத்துகிறேன், ஏனென்றால் அதனால் இனி எங்களுடைய உண்மையான காந்தி குடும்பத்தில் இருந்து யாரையும் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ காந்தியுடைய கொள்ளு பேரனே ராகுல் காந்தி அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காரு. இதை விட வேற என்ன வேணும்? அதனால் மக்கள் சிந்திக்கணும். ஒருபோதும் இஸ்லாமியர்கள், அதாவது மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது இயற்கையான வளங்களில் முக்கியத்துவம் முதல் முன்னுரிமை சிறுபான்மையினருக்கு தான் வழங்கப்படும். அந்த மாதிரி எங்கேயாச்சும் மோடி அவர்கள் இது வரைக்கும் இந்துக்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரா? எங்கேயுமே அந்த மாதிரி சொன்னது இல்லையே. அதாவது அவர் பேசுகிற விஷயங்கள் இந்துக்களுக்கு சாதகமாக இருக்குமே தவிர இஸ்லாமியர்களை எதிர்த்து ஒருபோதும் பேசினது கிடையாது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதனால் எங்கேயுமே அவர் இஸ்லாமியர்களையோ இல்லை கிறிஸ்தவர்களையோ அவங்கள எதிர்த்து பேசினது கிடையாது. இப்போ நாடு முழுவதும் அவங்களுக்கு எத்தனை இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமியர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா வந்தேரின்னு சொல்லிட்டாரே, அப்போ அது எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு இந்த விவாதத்தில் கேட்குறாங்க. சரி, நம்ம நல்ல ஒன்று புரியணும். யார் அவங்க சொன்னாங்க? இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை அவர் ஒருபோதும் அப்படி சொன்னது கிடையாது. ஏன்னா வெளியிலேருந்து வர முஸ்லீம்களுக்கும் நம்மளுடைய நாட்டில் இருக்கிற முஸ்லீம்களுக்கும் கொள்கையே வேறு. அந்த வெளி நாடுகள்லேருந்து ஊடுருவுற முஸ்லீம் வந்துட்டு அப்துல் கலாம் அவர்கள் வந்துட்டு நரகத்திற்கு போவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் அப்துல் கலாம் அவர்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட எளிமையாக உதாரணம் உங்களுக்கு சொல்ல முடியாது. அதே அங்கிருந்து வந்த அதே இஸ்லாமியர்களாக இருக்கலாம், ஆனால் அந்த நாடு அந்த ஜீன் வேறு, அவங்களுடைய எண்ணங்கள் வேறு. அவங்க பின்லேடன் சொர்க்கத்திற்கு போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நம்ம இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் பின்லேடனுக்கு நரகம்தான் கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இவ்வளோதாங்க சிம்பிளாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அப்போது எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத பார்த்துருங்க. எங்கேயும் பிரதமர் அவர்கள் வந்துட்டு இஸ்லாமியர்களை அடக்குமுறை செய்வேன், இல்லை இஸ்லாமியர்களுக்கு எதிராக இப்படி பண்ணுவேன், இந்துக்களுக்கு அதிகமாக கொடுப்பேன் அப்படின்னு ஒருபோதும் சொன்னதில்லை. அவருடைய இந்த 10 ஆண்டு காலங்களில் பிரதமர் அவர்கள் எல்லாத்துக்குமே சரி சமமாக தான் எல்லா மதம் ஜாதி இனம் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் ஒரே மாதிரி தான் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருக்கோ அந்த மாதிரி தான் அவங்களுடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால் இனியும் மோடி அவர்களை இஸ்லாமியருக்கு எதிரானவர், இஸ்லாமியருக்கு எதிரானவர், சிறுபான்மையினருக்கு எதிரானவர் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கத்திக்கிட்டே இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
खत्म, Bye bye, tata, good bye, गया।
Vande Mataram, Vande Mataram.